என்ன தெரியுமா? என்ன எப்படி
எனக்கு தெரியும். நீங்க யாருன்னு சொன்னா தெரியும்.
சொன்னால் தெரியும், சொல்லாவிட்டால் அப்படி நான் யார் என்று ஆண்டோரைக்கு முன் நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமையை நிறைந்துட்டு அழகு திரு பொன்னாடு இல்லையா?
தெரியாது. ஆஹா ஆ ஆ ஆஹா
நீர்வளம் நிலவளம் குடிவளம் தனவளம் தானிய வளம் செல்வி மக்கள் செல்வங்கள் துள்ளி விளையாடுகின்ற தர்மபூமி.
ஆ
இந்த ஊரின் பெயர் என்ன?
ஆ பரவக்கிறது.
பறவைக்கரடு.
ஆ ஆ
இந்த பறவைக்கரடு கிராமத்தில் பிறந்திருந்த ஆனா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த இளந்தருமை தாய்மார்கள், சகோதர சகோதரர்கள் திரளாக அமர்ந்திருக்கின்றார்கள் இல்லையா?
ஆ ஆ ஆமா, தேவர் சபை.
தேவலோகத்திலே குடியிருந்தால் என்ன சபை? தற்சமயம் பூலோகத்திலே குடியிருப்பது ராஜ்யசபை.
இது ஒரு ராசபை.
முன்னிட்டு நான் வருகின்ற போது எனது நாமதேனம் என்ன?
ஆ ஆ ஆஹா
கைலாய வாசனிலோ வந்தேன், கைலாய வாசனிலோ
இந்த ஏமாத்துற வேலைலாம் கூடாது, மகராசி போயிடு.
நான் கைலாய வாசல் வந்தேன், கண்ணன் காணேட்டு தந்தை
எனக்கு பொண்ணாட்டுக்காரி நிறையா போடு. என்ன செஞ்சு ரவு போய் போடுறா.
உட்காரு உட்காரு.
நந்தி.
ஆ
என்னுடைய பெயர் என்ன?
பேரு?
என்னுடைய பெயரோ பரத்திலே பரம் தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி,
ஆ
நீ கடை வைக்கிறப்ப எங்களுக்கு அவளு போட்டியா?
சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, வித்திலே சதாசிவன் தோன்றி,
இரு, நீ கடை வைக்கிறப்ப எங்களுக்கு அவளு போட்டியா?
ஆ
சதாசிவனிலே மகேஸ்வரன் தோன்றி,
எங்களுக்கு நீ அவளு போட்டியா?
ஆ
மகேஸ்வரனிலே ருத்ரன் தோன்றி, ருத்ரனிலே விஷ்ணு தோன்றினார்.
எங்களுக்கெல்லாம் அவளு போட்டுக்கிறியா நீ?
மொத்தம் எத்தனை தோன்றி கண்டு வச்சுக்காங்க?
ஏய் தோன்றியா?
நீங்களாம் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ ஏமாத்திக்கிறீங்களா?
தோன்றி.
தோன்றி.
ஆ ஆ
அப்படி விஷ்ணுவுடைய உந்தி கமலத்திலே யார் பிரம்மாவை படைத்து,
நான் தான் கோமலை கட்டி கோமலை
ஆ
பிரம்மாவிடத்தில் 5 சிரசோடு ரிக்கேஜூர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதத்தையும் கொடுத்து இந்த உலகத்தை பிரபஞ்சம் செய்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஆக்கல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்
பேசி ஏதோ
ஆ ஆ
இல்லையா? பிரம்மா விஷ்ணு சிவன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களில் என்னுடைய பெயரோ
கலகாய் கொஞ்சம்
ஆ
சிவ 2011 நேத்திரம் இருக்க சிவபெருமான் என்று அறிந்தாயே என்ன?
கலகாய் கொண்டா திங்கிறதுக்கு இது அவங்களுக்கு
இதை சொல்றதுக்கே இவ்வளவு நேரம் சாமி.
அதுக்கு என்ன கண்ண
உங்க பேரு சிவபெருமான்.
சிவபெருமானாக இருந்துட்டாலும் நான் வந்த என்னென்ன
இப்போ வந்த விஷயங்கள் என்ன? ஆ
வியாபாரி கட்டிட்டு தான் இவனுக்கு 4 பேர்
உலகம் எங்கும் இறைபடி
அவனுக்கு அவனுக்கு
பர உலகம் எங்கால சீரகோடி அழைக்கும் பரமசிவன் அறிவான். பரமசிவன் அறியும்.
ஆ ஆஹா ஆ
நந்தி பொறுமையாரு, இங்கெல்லாம் போட்டு வந்தாச்சு, ஒரு 5 நிமிஷமா இருக்கு.
ஓட்டுன்னு வந்துட்டா அங்க விட்டுட்டு போச்சு.
ஆமா, ஏய், இந்த உலக பிரபஞ்சம் என்பது 30 தேவர்கள், 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், 6 கோடி 60,000 அசுரர்கள், கிண்ணர் கிருதர் கிப்புணர் ஈக்கியர் விந்தையர் பூதையர் தைத்தியர் அந்தரமுனிகள் ஆகாய வசுக்கள் போக பூமியர் ஏகா ததித்தனர்
ஆ ஆ ஐயோ, அதெல்லாம் சொல்லி கொண்டு போனா நீண்ட நேரங்கள் ஆகும். அது மட்டும் உழுவும்.
அஷ்ட வசுக்கள் என்று சொல்லக்கூடிய உலக பிரபஞ்சம் இருதான் சத்த கொட்டுவாயா.
வந்த விஷயங்கள் என்ன பொட்டு போட்டுக்குது.
ஏய், அப்படி இருக்கின்ற போது இந்த உலக பிரபஞ்சமானது ஆக்கல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரே கடல் மயமாக இருந்தது.
ஆமா சாமி.
இதை மலை மந்தாரம் அப்பு என்று சொல்லக்கூடிய உலகத்தை மேடு பள்ளமாக படைத்து தாவரங்கள் 20 லட்சம் இல்லையா? ஓரறிவு படைத்த தாவரங்கள் நடப்பன ஊர்வன நீந்துவன பரப்பன என்று சொல்லக்கூடிய 4 விஷ ஜந்துக்கள் மானியர்கள் என்று சொல்லக்கூடிய பிரிவுகளாக 84 லட்சம் ஜீவன்களை படைத்து இந்த உலக பிரபஞ்சத்திலே இந்த மும்மூர்த்தி தேவர்களுக்கு என்ன வேலை இல்லையா?
அப்படி
இந்த உலக பிரபஞ்சத்தை படைத்து இந்த உலகத்துக்கு யுகங்கள் நான்காக படைத்தோம். ரிக்யஜு சாமம் அதர்வம் என்று சொல்லக்கூடிய 4 வேதத்துக்கும் 4 யுகங்களாக
சாமி சொனையெல்லாம் பிடிக்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க.
கிரேதா கிரேதா திவாபரி கலியுகம் இல்லையா? இப்படி 4 யுகங்கள். கிரேதா யுகம் 12,28,000 ஆண்டுகள், திரேதா யுகம் 12,96,000 ஆண்டுகள், துவாபர யுகம் 8,64,000 ஆண்டுகள், கலியுகம் 4,38,000 ஆண்டுகள். இப்படி 4 யுகங்களாக பிரித்தோம் இல்லையா? நீ வேற ராமாவசரப்படுற.
நான் அவசரப்படல, உள்ள
அப்படி இருந்த போதிலும் இன்றைய தினத்திலே படியளக்க செல்ல வேண்டும். ஆனால் இருந்தாலும் என்னுடைய தேவியை ஒரு நாள் சொல்லிவிட்டு தான் படியளக்க போவார்.
அது வேற இருக்குது இல்ல.
என் அருகில் இருக்கக்கூடிய உமா பார்வதி நான் நினைச்சதாக அழைத்து வரேன்.
ஓகே.
அது வேற இருக்குது.
ஏய்.